ஹாய் ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரம்ஜானை முன்னாடி நிறைய ஈவெண்ட் வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஈவெண்ட் எல்லாமே வந்துருச்சு. அதே மாதிரி ஃபியூச்சரில் வரப்போகிற சூப்பரான ஈவெண்ட் கைஸ், ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா M87 அப்டேட்டும் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்காக ஒரு லைக் பண்ண கொடுத்துருங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் அப்டேட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்மளுக்கு வரப்போகிற இந்த அண்டர்லிங் ROYAL, ஓகேங்களா? ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேண்ட் ஆல்ரெடி ரொம்ப ரேரான ஒரு பேண்ட்டு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கம்பேக்கில் ரிட்டன் பேக் கொண்டு வர போகிறாங்க. ஸோ லக்கி ராயல் தான் வரப்போகுது. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த ஷர்ட் தான் கொஞ்சம் ஹைலைட்டாக தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த எடி சிம்பிள்லாம் வந்து பின்னாடி பூமாலாம் போட்டிருக்காங்க. மேபி இது வந்து ஒரு கொலாபரேஷனாக இருக்கும் சான்சஸ் இருக்குது. மேபி கொலாபரேஷனாக வந்துச்சு அப்படின்னா ஸோ அதுக்கான வீடியோ மேக் பண்ணி நான் போடுறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஏஞ்சலிக் பேண்ட் இருக்குது, ஒரு டிஷர்ட் இருக்குது, ஸோ அதே மாதிரி ஒரு ஷூஸ் இருக்குது. ஸோ இது நான் இதுவுமே ஒரு செட்டாக உங்களுக்கு தர போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பேண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஃபிக்ஸ்லாம் ஆட் பண்ணி ஸோ அந்த பூமாலாம் வெளியே வர மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ ஓகே, நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு எப்படி சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மெயின் லக்கி ராயல் ஈவெண்ட்டில் தான் வரும், இல்லை அப்படின்னா ஸோ வேறு ஈவெண்ட்டில் வர சான்சஸும் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்டேட் வந்து ரம்ஜானை முன்னிட்டு நம்மளுக்கு ஒரு ஸ்கார் அப்டேட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் ஸ்காரோட பவரும் ஓகே ஆவரேஜ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கம்மிங் 14th R 15th வந்துடும் ஃபேடல் வீலில், ஓகேங்களா? ஸோ தெரிஞ்சுக்கோங்க, ஃபேடல் வீலில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்காரோட இது வந்துடும். ஸோ இதோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்மர் ப்ரிடேஷன் டபுள் ஆகும், சிங்கிள் ரேட் ஆஃப் ஃபயராக இருக்குது, மேகசின் கம்மி, ஓரளவுக்கு ரொம்ப நல்ல ஸ்கின் தான் எனக்கு தோணுது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதிலே பார்த்தீங்கன்னா M87 skin கொடுத்துட்றாங்க, அதாவது தீம் ஸ்கின், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தீம் ஸ்கின் மட்டும்தான். இதுக்கான ஃபுல் பவர், அதாவது ரம்ஜானுக்கு முன்னிட்டு ஒரு M87 கொடுக்குற சொன்ன பார்த்தீங்களா? ஸோ அது வந்து வேறு ஈவெண்ட்டில் வரும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், லாஸ்ட்டில் அது போட்டிருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த M87 தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரப்போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் அக்குரி சிங்கிள் ரேஞ்ச் தான், அவ்வளோ ஒர்த்தாக தெரியல. நீங்கள் வந்து எடுக்கணும்னு நினச்சா எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ உங்கள் ஒப்பீனியன் தான் இது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்மளுக்கு வரப்போகிற ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈவெண்ட் ஓகேங்களா? ஸோ நான் எதிர்பார்க்குறேன் இந்த மாதிரி ஈவெண்ட்லாம் கொடுப்பாங்க அப்படின்ட்டு, ஏன்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த MP40 guys, ஓகே, இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் OB44க்கு அப்புறம் வரப்போகிற கோல்டு ராயலில் வரப்போகிற கன்ஸ்கின், அதாவது அந்த ஃப்ரீயாக அந்த அக்கு கொடுத்தாங்க பார்த்தீங்களா இந்த ஃபர்ஸ்ட் டைம் இப்போ. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து MP40 வரப்போகுது. ஸோ இதுதான் நெக்ஸ்ட் வரப்போகிற வெப்பன் ராயல், தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வெப்பன் ராயல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு MP40 இருக்கும், உள்ளே வந்து வேறு இந்த மேஜிக் குப்லாம் இருக்காது, ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது முக்கியம் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதான் உண்மை. ஸோ நெக்ஸ்ட் ஈவெண்ட் வந்து நேமே பார்த்தீங்கன்னா ஜொரம், அதாவது ஃபீவராமா, ஓகேங்களா? ஸோ அந்த ஈவெண்ட்டை நீங்களே பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ரேரான ஒரு காஸ்டியூம் வந்திருக்கு, ஓகேங்களா? இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபீவர் ஸ்டோர் 50% ஆஃபர் போட்டிருக்கு. இந்த பேக் பேக்கு, ஸோ அந்த ட்ரெஸ்ஸு ஒன் ஸ்பின்னுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டைமண்ட் தான், ஓகேங்களா? ஸோ ஒன் ஸ்பின்னுக்கு ஒரு டைமண்ட் அப்படின்னா ஸோ நீங்கள் எத்தனை ஸ்பின் வேணால் பண்ணலாம் அப்படின்னு நினைக்காதீங்க, அதான் தப்பு. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்பின் மட்டும் தான் உங்களுக்கு ஒரு டைமண்ட்டு, மிச்சம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 10 இன்க்ரீஸ் ஆகினே வரும், ஓகேங்களா? ஸோ இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா OB44க்கு அப்புறம் கண்டிப்பாக வரப்போகுது. இந்த ஹேர்ஸ்டைலுக்காகவே நான் எடுப்பேன்னு நினைக்கிறேன் இந்த ஈவெண்ட்டை. ஸோ பார்க்கலாம் எப்படி அப்படின்ட்டு.
ஸோ நெக்ஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரப்போகிற M87 guys, ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் எதிர்பார்த்துருந்தாங்க இது M87 எப்படி தான் வரப்போகுதுன்ட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு M87 வந்து ஒரு ராயலில் வரப்போகுது. அதாவது இந்த டோக்கன் எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட் பார்த்தீங்களா? ஸோ அதில் தான் வரப்போகுது ரம்ஜானில். ஸோ எனக்கு பிடிச்ச M87 பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் கலர் கைஸ், ஓகேங்களா? ஸோ இந்த ரேப்பர் MP40 நினைக்கிறேன். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்கின்னும் அதுதான், ஓகேங்களா? ஸோ அது வரப்போகுது. ஸோ எப்படி எடுப்பீங்கன்னு தெரியல, மேபி டைமண்ட் அதிகமாக தான் பிடுங்குவானுங்க. டோக்கன் எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்னாலே சும்மா டைமண்ட் அள்ளி கொடுக்குற மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக டோக்கன் எக்ஸ்சேஞ்ச்ல அந்த ஈவெண்ட் வரும். ஸோ இது வருது எப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த ஃபேரர் வீலுக்கு அப்புறம் வரும். இல்லை பார்த்தீங்கன்னா மேபி 10, அதாவது திங்கக்கிழமை வர திங்கக்கிழமை வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா ரம்ஜானுக்கு வரப்போகிற M87 skin. So இதில் பார்த்த அப்டேட் எல்லாமே கண்டிப்பாக வரும் கைஸ், ஓகேங்களா? ஸோ ரம்ஜானுக்கு ஈவெண்ட்டில் ரம்ஜான்லேயே வந்துடும். OB44க்கு அப்புறம் தான் சில 2-3 ஈவெண்ட்லாம் வர வேண்டியது இருக்குது, அது வந்துடும், ஓகேங்களா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாரும் தெரியலன்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் இல்லை, கீழே ஒரு ஷேர் பட்டன் இருக்கும், மறக்காம கிளிக் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்த்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அதான் முக்கியம். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ஸோ அடுத்த வரை வர. ஸோ அது வரைக்கும்.
மட்டா மாமே.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்க குட்டி.